Hello everyone, welcome Level2clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட் வெளியாக Breaking News தான் பார்க்க போகிறோம். அதாவது ஆகஸ்ட் 25ஆம் தேதியான இன்று ஞாயிற்றுக்கிழமை வெளியான மற்றும் அமலுக்கு வரக்கூடிய புதிய விதிமுறைகளை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். மத்திய அரசு ஊழியர்களுக்கான ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்திற்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. புதிய ஓய்வூதிய திட்டம் அடுத்த ஆண்டு ஏப்ரல் முதல் அமல்படுத்துவதாக மத்திய அரசு அறிவித்துள்ளது. புதிய ஓய்வூதிய திட்டத்தால் 23 லட்சம் மத்திய அரசு ஊழியர்கள் பயனடைவார்கள் என தகவல். ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் அரசு ஊழியர்களின் பாதுகாப்பை, எதிர்காலத்தை உறுதி செய்வதாக பிரதமர் நரேந்திர மோடி கருத்து. கலைஞருடன் இருந்த மூத்த அமைச்சர்கள் துரைமுருகன் போன்றோரை சமாளிப்பது கடினம். கலைஞரையே கலங்கடித்த அமைச்சர்களை வைத்து மு.க. stalin ஆட்சி செய்வதாக ரஜினிகாந்த் பாராட்டு. பயப்பட வேண்டாம், எதிலும் தவறிவிடாமல் மிகுந்த எச்சரிக்கையாக இருப்பேன். நடிகர் ரஜினியின் அறிவுரைகளை புரிந்து கொண்டதாக முதலமைச்சர் மு.க. stalin பதில். IPS அதிகாரியாக வேலை செய்ய வேண்டும், திமுகவின் IT விங்கிற்கு வேலை செய்யக்கூடாது. திருச்சி மாவட்ட SP வருண்குமாருக்கு சீமான் பதிலடி. கோவை விமான நிலைய விரிவாக்கத்திற்கு 472 ஏக்கர் நிலம் மத்திய அரசிடம் ஒப்படைப்பு. தமிழக அரசு நிலத்தை வழங்கியதால் விரிவாக்கப் பணிகள் விரைவில் தொடங்கும் என எதிர்பார்ப்பு. கெட்டுப்போன உணவுகள் குறித்து புகார் வந்தால் உணவகத்திற்கு சீல் வைத்து உரிமம் ரத்து செய்யப்படும். சென்னை உணவு பாதுகாப்பு அலுவலர் சதீஷ்குமார் எச்சரிக்கை. தாம்பரம் மேம்பாலத்தில் தொங்கும் ஒயர்களால் விபத்து நிகழும் அபாயம். நேற்று இருசக்கர வாகன ஓட்டி நூலிலேயே உயிர் தப்பியது குறிப்பிடத்தக்கது. நாங்குநேரி அருகே நகை அடகு கடையில் 275 சவரன் தங்க நகைகள் கொள்ளையடிக்கப்பட்ட வழக்கு. குற்றவாளிகளை பிடிக்க 7 தனிப்படையில் அமைக்கப்பட்டு தீவிர தேடுதல் வேட்டை. மெட்ரோ ரயில் பணிகளுக்காக சென்னையில் இன்று முதல் போக்குவரத்து மாற்றம். வரும் 27ஆம் தேதி வரை போக்குவரத்து மாற்றம் அமலில் இருக்கும் என போக்குவரத்து காவல்துறை அறிவிப்பு. நேபாளத்தில் பேருந்து விபத்தில் உயிரிழந்த இந்தியர்களின் உடல்கள் விமானம் மூலம் தாயகம் கொண்டுவரப்பட்டது. இந்திய விமானப்படை விமானத்தில் கொண்டுவரப்பட்ட ஆம்புலன்ஸ்களில் சொந்த ஊர்களுக்கு அனுப்பி வைப்பு. மேகதாது அணை திட்டத்தை தடுக்க தமிழக அரசு தொடர் நடவடிக்கை எடுத்து வருவதாக அமைச்சர் துரைமுருகன் விளக்கம். கொல்கத்தாவில் கனமழையால் சாலைகள் குளமாக மாறியதால் பொதுமக்கள் அவதி. மழைநீர் தேங்கியதை கண்டித்து மகாராஷ்டிராவிலும் சாலையில் தேங்கிய மழைநீரில் நீச்சல் அடித்த CBI நிர்வாகம். திண்டுக்கல் வரதமா நதி அணை முழு கொள்ளளவை எட்டியது. அணை நிரம்பி உபரிநீர் வெளியேறும் கழுகு பார்வை காட்சிகள். இந்தியாவில் 2026ஆம் ஆண்டு மார்ச்சுக்குள் நக்சலைட் நடமாட்டம் முற்றிலும் ஒழிக்கப்படும் என உள்துறை அமைச்சர் அமித்ஷா உறுதி. ஜம்மு காஷ்மீருக்கு மீண்டும் சிறப்பு அந்தஸ்து கொண்டுவரப்படாது என திட்டவட்டம். 90% மக்களுக்கும் திறமையும் கல்வியறிவும் இருந்தும் நிர்வாக அமைப்புடன் தொடர்புடையது இல்லை. 90% மக்களுக்காக சாதிவாரி கணக்கெடுப்பு அவசியம் என ராகுல் காந்தி வலியுறுத்தல். ஹரியானா சட்டமன்ற தேர்தல் தேதியை மாற்றக்கோரி தேர்தல் ஆணையத்திற்கு பாஜக கடிதம். 4 நாட்கள் தொடர் விடுமுறையால் வாக்குப்பதிவு சதவீதம் குறையக்கூடும் என பாஜக கோரிக்கை. காங்கிரஸ் தேசிய மாநாட்டு கட்சிகள் தங்கள் கொள்கையை ஏற்றுக்கொண்டால் கூட்டணிக்கு வரலாம். காஷ்மீர் சட்டமன்ற தேர்தல் அறிக்கையை வெளியிட்டு PDP கட்சி தலைவர் மெஹபூபா முப்தி அறிவிப்பு. மலையாள திரைப்பட கலைஞர் சங்க பொதுச் செயலாளர் சித்திக் மீது பாலியல் புகார். பட வாய்ப்புக்காக நடிகர் சித்திக் அட்ஜஸ்ட்மெண்ட் கேட்டதாக கேரள நடிகை ரேவதி சம்பத் பரபரப்பு குற்றச்சாட்டு.
அமைச்சர் எ.வ. வேலு எழுதியுள்ள கலைஞர் எனும் தாய் எனும் நூல் வெளியீட்டு விழாவில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மற்றும் நடிகர் ரஜினிகாந்த் ஆகியோர் ஒரே மேடையில் பங்கேற்றனர். வங்கதேச இந்துக்கள் இந்தியாவுக்குள் ஊடுருவவில்லை என அசாம் முதலமைச்சர் விளக்கம். இந்தியாவுக்குள் ஊடுருவ முயன்ற 35 இஸ்லாமியர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. புதுச்சேரி கடற்கரையில் இரண்டாவது நாளாக நடைபெற்ற காற்றாடி திருவிழா. விதவிதமான காற்றாடிகளை கண்டு ரசித்த பொதுமக்கள். சுனிதா வில்லியம்ஸ் விண்வெளி மையத்தில் இருந்து 2025ஆம் ஆண்டு பிப்ரவரி பூமிக்கு திரும்புவார். ஸ்பேஸ் எக்ஸின் டிராகன் விண்கலம் மூலம் பூமிக்கு வருவார் என நாசா மற்றும் போயிங் நிறுவனம் தகவல். இலங்கை அணிக்கு எதிரான முதல் டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் இங்கிலாந்து அணி 5 விக்கெட் வித்தியாசத்தில் இலங்கை அணியை வீழ்த்தியது குறிப்பிடத்தக்கது. இன்றைய பெட்ரோல் மற்றும் டீசல் விலை நிலவரம். சென்னையில் ஒரு லிட்டர் பெட்ரோல் 100 ரூபாய் 75 காசுக்கும் ஒரு லிட்டர் டீசல் 92 34 காசுக்கும் விற்பனையாகிறது. இதேபோல் தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம். சென்னையில் 22 கேரட் ஒரு சவரன் ஆவண தங்கம் ஒரே நாளில் 280 அதிகரித்து 53,560க்கு விற்பனையாகிறது. வெள்ளி விலையை பொறுத்தவரை ஒரு கிராம் 93க்கு விற்பனையாகிறது குறிப்பிடத்தக்கது.